சி.எம்.புதூர் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் உடனடியாக பட்டா வழங்கிய துணை ஆட்சியர். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு ஒன்றியம் சிக்கமாரண்டஅள்ளி புதூர் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் துணை ஆட்சியர் அசோக்குமார் தலைமையில் நடைபெற்றது. தாசில்தார் அசோக்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் ரேணுகா, போலீஸ் இன்ஸ்பெக்டர் வெங்கட்ராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாலக்கோடு திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் பஞ்சப்பள்ளி அன்பழகன், காரிமங்கலம் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் எம்.வி.டி. கோபால், நெசவாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் ராஜபாட்ரங்கதுரை, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஹரிபிரசாத் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி முகாமினை துவக்கி வைத்தனர். கொலசணஅள்ளி, குட்லானஅள்ளி, சிக்கமாரண்டஅள்ளி ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான இலவச வீட்டுமனை பட்டா, மகளிர் உரிமை தொகை, முதியோர் ஓய்வூதியம், குடும்ப அட்டை உள்ளிட்ட பல்வேறு தேவைகள் குறித்து துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தனர். இதில் வீட்டுமனை கேட்டு மனு அளித்திருந்த 10 நபர்களுக்கு உடனடியாக வீட்டுமனை பட்டாவை துணை ஆட்சியர் அசோக்குமார் வழங்கினார். இந்த முகாமில் திமுக அவைத் தலைவர் முருகன், மாவட்ட பிரதிநிதி ஜெகநாதன், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் வி.சி. குமார், ஊராட்சி செயலாளர்கள் காமராஜன், கோபால், சந்திரவதி உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.